வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாலேயே பழனி கோவிலில் யாருமே இந்துக்களை தவிர இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ யாரும் நுழையக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதற்கு மேல் முறையீடு செய்வோம் அப்படின்னு திமுக சொன்னாங்க. PK Sekar Babu இன்னைக்கு வரைக்கும் மேல் முறையீடு செய்யவே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தில் எத்தனையோ இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. ஒரு மன அமைதிக்காக மற்றபடி ஏதோ அங்கேயும் சில வேண்டுதல், கிறிஸ்துவனாக இருந்தாலும் இஸ்லாமியனாக இருந்தாலும் அவன் தன்னுடைய மதத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லாமல் அவனுக்குள்ளே ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு வேண்டுதலை ஏற்படுத்தி அந்த மாதிரிலாம் சில முடிவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் பழனி மலையில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாமே கலந்து போய்கிட்டு இருந்தாங்க ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த 2 வருஷமாக எந்த ஒரு தலையீடு எப்படி ஏற்பட்டது, சட்டப்படியான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டின் அடிப்படையில் இந்துக்களை தவிர யாருமே உள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு உத்தரவை வாங்கி வச்சுருக்காங்க. இதுவும் பாசிச சனாதன போக்குள்ள ஒரு VHP RSS போன்ற கும்பலினுடைய ஒரு வெளிப்பாடு. அடுத்து தமிழகத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 மாதமாக நடந்துட்டு இருக்கிறது பழைய கேஸ் தான். இருந்தாலுமே கூட வேண்டுமென்றே ஒரு தனி நபருக்காக, ஆமாம், அவருடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக என்னன்னு தெரியல, சில பாசிச நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் அந்த சிக்கந்தர் பாதுஷா திருப்பரங்குன்றம் அந்த முருகன் கோவில் சம்பந்தப்பட்ட வகையில் தீப தூணில்தான் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி தீபத்தை ஏற்றணும்னு சொல்லி போட்டு ஒரு உத்தரவை போட்டு அது பிரச்சனையாக போய் அப்புறம் சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கும் என்ன கந்தூரி விழா நடக்கிற சமயத்தில் மேலே ஆடு மாடு வெட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை பண்ணி கந்தூரியை கூட நடத்தக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனையை பண்ணி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். அப்புறம் குறிப்பிட்ட ஒரு இடத்துல இந்து மதத்தினுடைய ஒரு மரம் இருக்கக்கூடிய அதில் எப்படி இவங்க கொடியை ஏற்றலாம் இஸ்லாமிய கொடியை அப்படின்னு சொல்லி போட்டு இது ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதன் அடிப்படையில் அங்கேயும் ஒரு தடைக்குண்டான ஏற்பாடு. சிக்கந்தர் கோவிலுக்கு போகலாம், ஆனால் அந்த வழியில் அப்படியே போகக்கூடிய சமயத்தில் ஒட்டி போகக்கூடிய மேலே இருக்கக்கூடிய தீபத்தூண், அங்கே ஒரு சர்வே கல்லுங்க, அந்த கல்லில் போய் தீபத்தை ஏற்றணும். அங்கே ஏற்றுனாதான் திருப்பரங்குன்றம் முழுவதும் தெரியுமா திருவண்ணாமலையை போல் அப்படின்னு ஒரு கற்பனையின் வெளிப்பாடு. அதுக்கும் நீதிபதிகள் வந்து உத்தரவு போட்டாங்க. அப்போ அந்த திருப்பரங்குன்றம் அந்த மலை, சிக்கந்தர் மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா மலை, அதுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த பாஜக பாசிச கும்பல் ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. ஆமாம், கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்வோம் அப்படிங்கிற கான்செப்ட் திமுக அரசு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா தர்கா அந்த நிர்வாகம் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், இதன் அடிப்படையில் அதுவும் உச்சநீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அதே போல் இங்கே மீண்டும் ஒரு விஷயமா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், கேதர்நாத் பத்ரிநாத் கோவில்கள் அது சம்பந்தமாகவும் இன்றைக்கி பிரச்சனை போயிட்டு இருக்கு. திடீரென்று அங்கே வந்து அடிக்கடி உத்தரகாண்ட் ஆளுநர், மற்றபடி ஓய்வு பெற்றவர் ஏன்னா குர்மித் சிங், மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய சில சீக்கிய நண்பர்கள், ஜெயின் பக்தர்கள் எல்லாமே வந்து அந்த கேதர்நாத் பத்ரிநாத் கோயிலுக்கு அடிக்கடி வருவாங்களாம். அவங்கள நிறைய வந்து போகக்கூடிய சமயத்தில் அதோட சேர்ந்து இந்துக்களும் வரக்கூடிய ஒரு சமயத்தில் இது என்ன சுற்றுலா தலமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. அதன் அடிப்படையில் அந்த கோவில் கமிட்டியினுடைய ஒரு தலைவர் ஹேமந்த் திவேதி அப்படிங்கிற இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னா, அவர் தனிப்பட்ட முறையில் பேட்டி கொடுத்தாரா இல்லை பாசிச கும்பலின் தூண்டுதலோடு பேட்டி கொடுத்தாரா அப்படிங்கிறது போக போக வரும் காலங்களில் தான் தெரியும். என்றாலும் அந்த பேட்டியை பார்க்குறப்ப இதில் வந்து அந்த பாசிச சனாதன கும்பலினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த உந்துதல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். என்ன பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பேட்டி. அந்த கேதார்நாத் பத்ரிநாத் கோயில்களுக்கு ஏகப்பட்ட சீக்கியர்கள் நிறையா போய் வருவாங்க. சில வேண்டுதல் இருக்கலாம், மற்றபடி வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டு, ஜெயின் மதத்தை சேர்ந்தவர்கள் பார்க்க வேண்டுங்க அப்படிங்கிற கான்செப்டு, ஏன் எத்தனையோ பேர் வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற இஸ்லாமியர்களோட போயிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அது ஒரு சுற்றுலாவுக்கு சுற்றுலா தலம், மற்றபடி வந்து தெய்வீகம் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் தலம், அப்படி ரெண்டுமே சொல்லலாம். அதுக்கு நீ வேட்டு வைக்கும் வண்ணமாக அந்த பேட்டி அமைஞ்சிருக்கு. ஹேமந்த் திவேதி யார் அப்படின்னா பத்ரிநாத் கோயிலோட கமிட்டி தலைவர். என்ன சொல்கிறாருன்னா, கேதார்நாத் கோயில் வந்து சுற்றுலா தலமே கிடையாது அப்படிங்கிறார். இவை ஆதி சங்கராச்சாரிய நிறுவப்பட்ட பாரம்பரிய மையம். பொதுவாக இந்த அரசியல் சட்டம் 26 கீழ் வந்து ஒவ்வொரு மதத்தின் உடைய ஒரு மத விவகாரங்களை அவரவர் நிர்வகிக்க உரிமை உண்டு. ஏன்னா ஆனால் பல நூற்றாண்டாக அது கிடையாது. கேதார்நாத் பத்ரிநாத் கோவிலில் எல்லாரும் வரப்போக இருக்கக்கூடிய அப்புறம் மற்றபடி வந்து இனிமே வந்து தூய்மை, மற்றபடி பாதுகாப்புக்காக நாங்கள் முடிவு செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மசூதி, தேவாலயங்கள், கிறிஸ்துவ தேவாலயங்கள்லாம் வந்து சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இங்கும் கட்டுப்பாடு விதிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சனாதனத்தை ஒத்துக்கிட்டவங்க வரலாம், அது இந்துவாக இருக்கட்டும், இஸ்லாமியனாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும். ஏன்னா மற்றவர்களுக்கு தடை போடக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தை போய், மற்றபடி பொதுவாக நம்பிக்கை உள்ளவர்கள், சனாதனத்தின் போல் நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து போகிறதுக்கு யாருக்கும் தடைகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மேலோட்டம் இல்லாமலும் உள்ளோட்டம் இல்லாமலும் ஒரு நடுநிலையான விஷயம், பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவருடைய பேட்டி இருக்குது. கட்டாயமாக இதில் வந்து பாசிச கும்பலுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். அதை தான் அவர் தூண்டுதலாக போட்டு இத்தனை நாள் இல்லாத ஒரு அறிவிப்பு இன்றைக்கி வருது அப்படின்னா, அப்போ இதுக்கு வந்து பாஜக அந்த பாசிச கும்பலை வந்து வேட்டு வைக்க போகிறாங்க. பொதுவாகவே இதெல்லாம் வந்துங்க பழனி கோவில், திருப்பரங்குன்றம் கோவில், என்ன இதெல்லாம் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. ஏன் இப்படிலாம் எடுத்துக்கிட்டீங்க சாமின்னா, எத்தனையோ இஸ்லாமிய தர்காக்கள் இருக்குது, கிறிஸ்தவ தேவாலயங்கள்லாம் இருக்குது. அவைகளும் வந்து சில சுற்றுலா தலங்களாக இன்றும் பரிணாமிக்கப்படுகின்றன. ஏன் பல இஸ்லாமிய தர்காலே எடுத்துக்கலாம். தர்காவுக்கு போனீங்கன்னா அங்கே போனால் இஸ்லாமியர்களோட இந்துக்கள் தான் அதிகமான வேண்டுதல் இருக்காங்க. எங்கள் ஊர் பக்கம் குளிப்பட்டி சர்க்கரை பாபா தர்கா அப்படின்னு ஒரு தர்கா இருக்குது. அங்கே போய் பாருங்கள், இஸ்லாமியர்களோட இந்துக்கள் தான் வந்து படுத்து அங்கே வேண்டுதலை இது நிவர்த்தி பண்ணிக்கிட்டு மற்றபடி வேண்டுதலுக்காக படுத்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இந்துக்களையும் பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விதமாக அங்கங்கே அப்பப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த சனாதன போக்குள்ள பாசிச கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், ஒன்றும் கிடையாது. பள்ளிவாசலே போகலாம் காலையில், அதிகாலையில் 5 to 7 காலை அதே மாலை வந்து ஒரு 7 மணி 6:30 மணிக்கு போய் சாயங்காலம் ஓதி பார்த்தல் அப்படிங்கிற பேரில் ஏகப்பட்ட இந்துக்கள் தான் வந்து நிறையா அங்கே வந்து தங்களோட நம்பிக்கையின் வெளிப்பாடாக வந்து குழந்தைகளை தூக்கிட்டு வந்து தண்ணீர் அடித்தல், ஓதி பார்த்தல். கேட்டால் என் பொண்ணு வந்து பயந்துட்டா அப்படிங்கிற மாதிரி பலவிதமான தகவலை சொல்லுவாங்க. ஏன் இதே வந்து இஸ்லாமியர்களும் வரக்கூடாது அப்படின்னா, அதான் அவர் சொல்கிறார், மசூதிகளும் தேவாலயங்களும் மத நம்பிக்கை தொடர்பான விதிகள் உள்ளன அப்படின்னு. ஏன் இந்துக்களை வந்து இது வரைக்கும் தர்காக்கள் நுழைந்தது இல்லையா? இந்துக்கள் இது வரைக்கும் மசூதிகள் நுழைந்தது இல்லையா? எத்தனையோ நுழைஞ்சிருக்கிறாங்க. இவங்களாம் அந்த தேவையில்லாமல் அந்த 26வது பிரிவு அரசியலமைப்பு வந்து ஒவ்வொரு இதுக்கும் எடுத்து இவர்கள் செயல்படுத்த துடிக்கிறார்கள் அப்படிங்கிறது இதன் மூலம் கண்பூடமாக தெரியுது. ஆமாம், அதனால் வந்து இவையெல்லாம் தடுக்க வேண்டும். பள்ளியில் வந்து மேல்முறையீடு சரின்னு சொன்னாங்க திமுக அரசு, ஏன் செய்யவில்லை அப்படி இன்னும் தெரியவில்லை. திருப்பரங்குன்றவையில் விடக்கூடாது. மேல்முறையீடு செய்து அங்கு மிகப்பெரிய ஒரு மத ஒற்றுமை, மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதே மாதிரி வரக்கூட அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில்களிலும் ஆமாம் இந்துக்களை தவிர வேறு யாரும் நுழையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பிற மதத்தவர் இஸ்லாமியர்கள் செஞ்சால் என்ன ஆகுது? அந்த ஒற்றுமையே பாழாக போயிடும். இதெல்லாம் வந்து இயற்கை ஆன ஒரு விஷயங்க. இயற்கையான ஒரு சுற்றுலாத்தலம் அல்லது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மனநிலை, இதை சுற்றுலா தலமாக ஏற்பாடு நினைத்துக் கொள்ளலாம், அல்லது ஒரு கோவிலாகவும் மற்றபடி வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு அந்த இடத்துல போகக்கூடிய இடமாகவும் ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்துக்களும் வர்றான், இஸ்லாமியனும் வர்றான், கிறிஸ்தவனும் வர்றான். அவர் அவர்களுக்கு ஒரு மனநோயின் வெளிப்பாடு இதெல்லாம். ஆமாம், மனநோய் அவ்வளோதான். இங்கிருந்து போன உடனே அவங்களுக்கு சொர்க்கத்தை கடவுள் திறந்து கொடுத்துட்றாரு, அது அவருக்கு தான் தெரியும். இருந்தாலும் இவர்களுக்கென்று ஒரு எண்ணம், மனநோய். ஆக மனநோயை சரிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட கோவில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் கட்டாயமாக தேவை. ஆமாம், அதனால் வந்து இவர்களுக்கெல்லாம் ஒரு தடையை போட்டு இந்த பாஜக அரசு பாசிவு கும்பல் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. இவைகளுக்கெல்லாம் வந்து வேட்டும் வைக்கும் வண்ணமாக இவர்கள் ஆமாம் நடவடிக்கை எடுப்பதற்குள்ளாக இவர்களுக்கே ஆமாம் வேட்டு வைக்கும் வண்ணமாக இந்த ஆட்சிக்கு இந்திய மக்கள் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் கட்டாயமாக அவருடைய மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைகள்லாம் துண்டு துண்டாக ஆமாம் உடைத்தெறியப்பட்டு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழல் கட்டாயமாக உருவாகும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.